நேர்கள் அனைவருக்கும் கார்த்திகை தீபம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. கார்த்திக்குக்கு காய் நகர்த்தும் ரம்யா கைமாறிய புடவை. கார்த்திகை தீபம் அப்டேட். ரம்யாவிடம் மன்னிப்பு கேட்ட கார்த்திக், மீனாட்சியிடம் சிக்கப்போகும் ரம்யா. கார்த்திகை தீபம் அப்டேட். தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் தினமும் இரவு 9 மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் கார்த்திகை தீபம். இந்த சீரியலின் நேற்றைய எபிசோடில் அபிராமியும் மீனாட்சியும் ரம்யா வீட்டுக்கு வந்திருந்த நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். அதாவது மீனாட்சி ரம்யா ரூமுக்குள் செல்ல அங்கு ஆங்கரில் ஒரு சட்டை தொங்குவதை பார்த்து, இது அவரோட சட்டையா, உன் காதல் கதையை தீபா சொல்லி இருக்கா என்று கலாய்க்கிறாள். அதன் பிறகு ரம்யா இவர்களுக்கு தெரியாமல் கோயிலில் இருந்து வாங்கி வந்த புடவையை எடுத்து விடுகிறாள். அந்த புடவையை இரிக்கும் பையிலேயே மீனாட்சியின் பரசும் சிக்கிக் கொள்கிறது. இதனைத் தொடர்ந்து அபிராமியும் மீனாட்சியும் புடவையை மறந்து கிளம்பி விடுகின்றனர். கார்த்திக் கோயிலில் தீபாவுக்கு பதிலாக பரிகார பூஜையை முடித்துவிட்டு வருகிறான். அப்போது தன்னுடைய மோதிரத்தை கலட்டி கொடுத்தவரை பார்க்க நேர்கிறது. அவரோ மோதிரத்தை ரம்யா திரும்பி வாங்கிட்டாங்க, அதன் பிறகு பணத்தை கொடுத்தாங்க என்று சொல்ல கார்த்திக் ரம்யாவுக்கு போன் செய்து மோதிரத்தை கொடுத்ததாக மன்னிப்பு கேட்டான். ரம்யா, உங்க மேல எனக்கு கோபம் இல்லை, அந்த மோதிரம் உங்ககிட்ட இருக்கணும்னு நினைச்சேன், அவ்வளவுதான் என்று சொல்கிறாள். நாளைக்கு மோதிரத்தை உங்ககிட்ட திருப்பி கொடுக்கிறேன் என்று சொல்லி போனையும் வைக்கிறாள். அடுத்து அபிராமிக்கும் மீனாட்சிக்கும் புடவையை மறந்துட்டு வந்த விஷயம் நினைவுக்கு வர மீனாட்சி மட்டும் தனியாக ரம்யா வீட்டுக்கு திரும்பி வருகிறாள். இங்கே வீட்டில் ரம்யா கார்த்தியை நினைத்து கொண்டு அந்த புடவையை கட்டி பார்த்து கொண்டிருக்கிறாள். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறிய கார்த்திகை தீபம் சீரியல் உங்களை காத்திருக்கின்றது. தீபாவை கொல்ல வந்த ரவுடி கோயில் அருகே போன் பேசி கொண்டே நடந்து வர எதிரில் மீனாட்சியும் போனில் பேசியபடி நடந்து வந்து கொண்டிருந்தாள். ஒரு கட்டத்தில் இருவரும் மோதிக்கொண்டனர். இதையடுத்து மீனாட்சிக்கும் ரவுடிக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு சண்டை முற்றிய நிலையில் ஒரு கட்டத்தில் போலீஸை கூப்பிட்டு அவனை பிடித்து அதன் பிறகு அந்த ரவுடி ரம்யாவுக்கு போன் செய்து தான் கைதான விஷயத்தை சொல்ல அவள் அவனை வெளியே எடுக்க ஸ்டேஷனுக்கு கிளம்பினாள். மறுபக்கம் கார்த்திக் ஜூஸில் மருந்து கலந்தது யார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் என்று கம்ப்ளைண்ட் கொடுக்க ஸ்டேஷனுக்கு வந்தான். அப்போது கார்த்தியின் நண்பரான இன்ஸ்பெக்டர், உங்க அண்ணிக்கிட்ட ஒருத்தன் தப்பா நடந்துக்கிட்டான்னு கைது பண்ணி இருக்கோம், அவனை விசாரிக்கும் போது அவன்கிட்ட கத்தி இருந்தது. தீபாவை குத்த வந்தது இவனா என்று காட்ட கார்த்திக் இவன்தான் என்று அடையாளம் காட்டினான். அதன் பிறகு ரம்யாவும் ஸ்டேஷனுக்கு வர கார்த்திக்கிடம் சிக்கிக் கொள்கிறாள். எதுக்கு இங்க வந்தீங்க என்று விசாரிக்க ரம்யா ஒருத்தன் கத்தியை காட்டி மிரட்டி பணம் கேட்பதாக கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்ததாக சொன்னான். பிறகு இன்ஸ்பெக்டர் இவனா பாருங்க என்று காட்ட ரம்யாவும் ஆமாம் என்று தலையாட்டி அங்கிருந்து கிளம்பி வந்தாள். அதைத் தொடர்ந்து அபிராமியும் மீனாட்சியும் வீட்டுக்கு வர ரம்யா அவர்களை வரவேற்றாள். பிறகு அப்பாவிடம் அழைத்துச் சென்று அறிமுகம் செய்து வைக்க அவர் கார்த்திக்குக்கு முதன் முதலாக என் பொண்ணைத்தான் பொண்ணு பார்க்க வந்தீங்க என்று சொன்னார். இதை கேட்ட அபிராமி ஷாக்கானாள். இதையடுத்து ரம்யா அப்பா சொன்னதை மனசில் வச்சிக்காதீங்க, கார்த்திக்கும் தீபாவுக்கும் இந்த விஷயம் தெரிய வேண்டாம் என்று சொன்னாள். இவ்வாறாக கார்த்திகை தீபம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.